I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
Tamil சினிமால ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆறது வழக்கம். அந்த வகையில தற்போது பழைய திரைப்படங்கள் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகிறது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. முன்னணி நடிகர்களோட திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் பெற்று வருது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படங்களும் ரீ ரிலீஸ் செய்யப்படுது. அவரது பிறந்த நாளான டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அண்ணாமலை திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்படுது. அந்த ரீ ரிலீஸ் ஆகக்கூடிய படத்தை பார்க்கறதுக்காக ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் ஆர்வத்தோட காத்திருக்கிறாங்க.
இந்த அண்ணாமலை கணக்கு கொஞ்சம் கேட்கட்டும். மனுஷன் போடுறது தப்பு கணக்கு, ஆண்டவன் போடுறது பாவ கணக்கு. இந்த அண்ணாமலை போடுறது எப்பவுமே நியாய கணக்கு. கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும். என்கிட்ட கணக்கு பேசுறாங்க. எது வண்டி?
தமிழ் சினிமால மிடில் கிளாஸ் வாழ்க்கை குறித்த திரைப்படங்கள் திரைக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் பெற்றுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில முனிஷ்காந்த் விஜயலட்சுமி நடிப்புல கிஷோர் இயக்கத்துல வந்திருக்கக்கூடிய படம் தான் மிடில் கிளாஸ். இந்த படம் கலகலப்பா எடுக்கப்பட்டிருக்கிறதுனால ரசிகர்கள் படத்திற்கு நல்ல பாராட்டுகளையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்களுடைய சிரமங்களை ரொம்பவும் நேர்த்தியா சித்தரிக்கும் விஷயங்கள் இந்த திரைப்படத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. படத்துக்கு கிடைச்ச கூடுதல் பலம் அப்படின்னே சொல்லலாம்.
பொண்டாட்டிலாம் இப்படி மிரட்டி வச்சுக்கிறணும்யா. அப்படி கேட்கலன்னு வையே, ரெண்டு தட்டு தட்டி போடணும்.
பண்ணதெல்லாம் போதும். என் பிள்ளைங்களை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
நான் என்ன
நீ எனக்கு தேவையில்ல.
நடிகர் விஜய் நடித்திருக்கக்கூடிய ஜனநாயகன் திரைப்படத்தின் புதிய அப்டேட் இன்று மாலை வெளியானது. இயக்குனர் வினோத் இயக்கத்துல உருவாகி வரக்கூடிய இந்த திரைப்படம் அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகைக்கு திரைக்கு வருது. விஜய் நடிக்கும் கடைசி திரைப்படம் இது என்பதனால படத்தை பார்க்க அவருடைய ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்தோட காத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே தளபதி கச்சேரி பாடல் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில இப்போ மீண்டும் படத்தினுடைய புதிய அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா மலேசியால நடைபெறும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க.
ஒருத்தர் வாரானே திருத்திட போறானே தலு தலுமா தளபதி கச்சேரி தளபதி கச்சேரி.
தென்னிந்திய திரைப்படங்களை அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய முடிவை நெட்ஃபிளிக்ஸ் கைவிட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதுக்கு பதில் நல்ல கதையம்சம் கொண்ட இணைய தொடர்கள் அப்புறம் நிகழ்ச்சிகளை சொந்தமா தயாரிக்க அந்த நிறுவனம் முடிவு செய்திருக்கதாகவும் சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்குது. நெட்ஃபிளிக்ஸோட இந்த முடிவு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த முடிவுனால அதிக பட்ஜெட் படங்கள் மற்றும் கதாநாயகர்களுக்கு கூடுதல் சம்பளம் கொடுப்பது போன்றவை குறைக்க வழி உருவாகும் அப்படின்னு திரைப்படத்துறை வல்லுநர்கள் கூறுறாங்க. அறிமுக இயக்குனர் செல்வமணி செல்வராஜ் இயக்கிய காந்தா திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று வருது. அந்த திரைப்படத்துல குமாரி அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடித்திருக்கக்கூடிய நடிகை பாக்யஸ்ரீ போஸ் பலவிதமான பாராட்டுகளையும் பெற்று வராங்க. இந்த கதாபாத்திரத்தில் நடித்தது பற்றி கூறியிருக்கக்கூடிய அவங்க காந்தா திரைப்படத்திற்காக கடுமையா உழைச்சதாவும் இந்த கதாபாத்திரத்துல நடிக்க தமக்கு திரைப்பட குழுவினர் ரொம்ப ஊக்கமளிச்சதாகவும் கூறியிருக்காங்க. யாரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு நடித்ததை தாங்கள் பார்க்கவில்லை அப்படின்னு அந்த படக்குழுவினர் சொன்னது தனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாராட்டு அப்படின்னு பாக்கியஸ்ரீ சொல்லியிருக்காங்க.
நடக்கிறது எல்லாம் நாடகம்.
ஐயா, இது உங்க படம். நான் நீங்க சொல்றதை தான் கேட்பேன்.
ஆக்ஷன். இனிமேல் இது உங்க சினிமா செட் இல்ல, என் போலீஸ் ஸ்டேஷன்.
நன்றி, வணக்கம்.